கைது செய்யாத நபர்கள் கிடையாது கருணாநிதி. 1000க்கும் மேற்பட்டவங்க அந்த காலகட்டத்தில் கைது பண்ணி, மருத்துவர்களை கூட கைது பண்ணி, தன்னுடைய சொந்த திராவிட கட்சியில் இருக்கிறவங்களை கூட கைது பண்ணி,
அதாவது ஒன்றிய அரசுக்கு துணை போய்
அதுக்காக மட்டுமே ஒன்றிய அரசுன்னு இல்லை, சொக்கத்தங்கம் சோனியா குடும்பத்திற்காக வேண்டி, காங்கிரசுக்காக வேண்டி, அந்த கூட்டணிக்காக வேண்டி.
சிங்களவர்களுக்கு ஆதரவா, ம் ம்
இது நம்ம அப்போ வந்து சந்தேகத்தோடு தான் அந்த மாதிரி வச்சவங்க துணை போகிறார்கள், துணை போகிறார்கள். இந்த போர் முடிந்த உடனே சொல்கிறாங்க, குறிப்பாக இந்தியா எங்களுக்கு, இந்தியாவுக்கான போரை நாங்கள் நடத்தினோம், இந்தியா எங்களுக்கு பக்கபலமாக இருந்தது. அதை வந்து எங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து எங்களுக்கு ஒரு பெரிய எழுச்சி வந்து இந்திய அரசுக்கு நெருக்கடி கொடுத்து இந்திய அரசு எங்களை எங்கே போர் நிறுத்தம் செய்யுன்னு சொல்லிடுமோன்னு நாங்கள் பயந்துக்கிட்டு இருந்த இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ம்.
அங்கே தான் யோசிக்க ஆரம்பிச்சப்ப பல விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அங்கேருந்து தான் நம்ம tamil desiyam அப்புறம் தான் எல்லாருமே தேடி தேடி படிக்கிறோம். தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிறவங்களாம் அதுக்கு முன்னாடி அவங்கள வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம், பார்வையாளர்களாக பார்த்துக்கிட்டு அவர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தோம். இனி இதுதான் அரசியலாக இருக்குது இந்த மக்களுக்கு, இதை நோக்கி தான் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு அன்னைக்கு தான் எல்லாமே மாறுறாங்க. நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, எல்லாருமே உங்களை உட்பட எல்லாருமே மாறுறாங்க.
ஆமாம்
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த மண்ணிலிருந்து போன தமிழர்களும் வேற மண்ணிலிருந்து போன தமிழர்களுக்கும் அன்றைக்கி தான் தெரிய ஆரம்பிச்சது திராவிடர்கள் யார், தமிழர்கள் யார்.
ஆமாம்
dravidam வந்துட்டு நம்மை போலவே பேசும், நம்மை போலவே உடுத்தும், நம்மை போலவே எல்லாம் செய்யும், ஆனால் உள்ளுக்குள்ளே வேறவாக இருக்கும்ன்றதை அந்த களம் வந்து இருந்தது. நிறைய பேர் பின்னால் வந்து பேசுனாங்க, இல்லை இல்லை கருணாநிதி நினச்சிருந்தா கூட வந்து இந்த போரை நிறுத்தியிருக்க முடியாதுன்னு. அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு என் மனசாட்சிக்கரிய தமிழ்நாட்டில் மட்டும் நினச்சி ஒரு பெரும் எழுச்சியாக ஒரு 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 ரொம்ப வேணாம், யுத்தம் முடியுது. வை கோபாலசாமி நாயுடு சொல்கிறாரு உடனே வந்து காஞ்சிபுரத்தில் அண்ணாவுடைய நினைவு நிகழ்ச்சி ஏதோ நினைவை பற்றி 5 லட்சம் பேரை நான் கூட்டினேன்னு பேப்பரில் அடுத்த நாள் பெருமையாக பேட்டி கொடுத்து க்ரௌடு அவ்வளோ க்ரௌடு கூட்டம் காட்டுறாரு. இதில் 10% பேரை நீ கூட்டலையே போராட்டத்தில், எங்கே இருந்தீங்க? தனிநபர்களாகத்தானே வந்துட்டு இருந்தீங்க நீங்கள், யாருமே ஒன்றாக வரலையே.
ஆமாம்.
பழ நெடுமாறன் அவருக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு இல்லை, அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இல்லை, கூட்டம் இல்லை.
ம்.
அப்படிதான் அவர் கடந்த காலம் முழுக்க தன்னை வச்சுக்கிட்டு இருந்தார். யாருமே பெரிய அனுசரித்து பெரிய ஒரு கூட்டமாக அவராலையும் மாற்ற முடியல. இப்போ
பெரும் கூட்டம் வச்சு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ம்.
இவர்கள் யாருமே வரலையே. ஒரு ஒரு திமுகவில் ஒரு 10 லட்சம் பேரை கூட்டியிருக்க முடியாதா?
கூட்டலாம்.
கருணாநிதி கைதுக்கு கூடின கூட்டத்தில் ஒரு பகுதி கூட ஒரு பகுதி இல்லை, ஒரு புள்ளி அது 0.1% கூட ஈழ போராட்ட களத்துக்கு வரலையே.
வரல வரல.